மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு இரங்கல் தெரிவிக்க தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் நேற்று ஜனவரி 19ஆம் தேதி சென்னையில் உள்ள காமராஜர் அரங்கில் இரங்கல் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. இந்த விழாவில் இன்றைய நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், மற்ற உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நாசர் தலைமையிலான அணியுடன் போட்டியிட்டு தோல்வியடைந்த முந்தைய நிர்வாகிகளான சரத்குமார், ராதா ரவி ஆகியோர் கலந்து கொண்டு அவர்களது பெருந்தன்மையை வெளிப்படுத்தினர். விஜயகாந்துடன் அவர்களுக்கு இருந்த நட்பை, பாசத்தை அது வெளிப்படுத்தியது. நேற்றைய இரங்கல் கூட்டத்தில் நடிகர் சங்க தலைவர் நாசர், செயலாளர் விஷால், பொருளாளர் karthi, துணைத் தலைவர்களான பூச்சி முருகன், கருணாஸ் ஆகியோர் நடத்தினர். கூட்டத்தில் நடிகர்கள் சிவகுமார், கமல்ஹாசன், சரத்குமார், ராதா ரவி, வாகை சந்திரசேகர், vikram, jayamravi, Sathyaraj, Parthiban, vijay Antony, Rahman, Ponvannan, Anandraj, Pasupathi, Rajesh, Chinni Jayan, Mansoor Ali Khan, M S Bhaskar, Vignesh, Ravi Mariya, Jayaprakash, Sriman, Redin Kingsley, நடிகைகள் லதா, அம்பிகா, ராதா, சரண்யா, சிம்ரன், ரேகா, தேவயானி, காயத்ரி ரகுராம், ரித்விகா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விஜயகாந்த் மகன்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன், மைத்துனர் சுதீஷ் மற்றும் திரையுலகத்தை சார்ந்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் சிலரும் கலந்து கொண்டு உரையாற்றினர். இந்த விழாவில் rajinikanth, vijay, ajith, suriya உள்ளிட்டவர்களும் இன்றைய இளம் கதாநாயகிகள் யாரும் கலந்து கொள்ளவில்லை. மற்ற மொழிகளில் இருந்தும் எந்த ஒரு நடிகரும் வரவில்லை. விஜயகாந்த் மறைவில் எந்த விதமான அஞ்சலி நிகழ்விலும் ajith கலந்து கொள்ளவில்லை. விஜயகாந்த் மறைவின் போது பலராலும் கடுமையாக விமர்சிக்கப்பட்ட வடிவேலு நேற்றைய இரங்கல் கூட்டத்திற்கு வரவில்லை. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரையுலக பிரபலங்கள் பலரும் விஜயகாந்த் பற்றி பல்வேறு நினைவுகள் பற்றியும் பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய ரமேஷ் கண்ணா, எனக்கும் விஜயகாந்துக்கும் நிறைய அனுபவம் உள்ளது. நான், விவேக், நாசர் எல்லோரும் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பே நண்பர்கள். அப்படியான நிலையில் விவேக் ஒருமுறை இப்ராஹிம் ராவுத்திடம் கதை சொல்ல கூற நானும் போய் சொன்னேன். உடனே அவர் கேப்டனுக்கு போன் பண்ணி ரமேஷ் கண்ணான ஒரு பையன் வந்திருக்கான், KS ரவிக்குமாரின் உதவி இயக்குனர், நல்லா கதை சொல்றான் என கூறினார். மேலும் என்னிடம், நீ விஜயகாந்தின் தர்ம சக்கரம் படத்தில் இணை இயக்குனராக வேலை பார்க்கிறியே, பொள்ளாச்சியில தானே ஷூட்டிங் நடக்குது, போய் கதை சொல்லு என ரவுத்தரினிடம் கூறினார். நானும் போய் விஜயகாந்திடம் ரவுத்தரிடம் கதை சொன்னேன். பிடிச்சு போச்சு, உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன் என சொன்னேன். எதுக்கு கதை சொல்லிக்கிட்டு, நீ நல்லா வேலை பார்க்கிறத பார்த்திருக்கிறேன், ஷூட்டிங் வேலை ஆரம்பின்னு சொல்லிட்டாரு. கதையை கேட்காமல் இயக்குனராக என்னை ஒப்புக்கொண்டார். அந்த கதை தான் அப்படியே பல காரணங்களால் தள்ளி போய் சூர்யாவை வைத்து ஆதவன் படமாக உருவானது. நான் அவருடன் வானத்தை போல, மரியாதை உள்ளிட்ட படங்கள் பண்ணியிருக்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேரவனில் கூட உட்கார மாட்டார். ஷாட் முடிந்த பிறகு அங்கு கூடியிருந்த ரசிகர்களை போய் சந்திப்பார். கஜேந்திரா படம் ஷூட்டிங் நடக்குது. அப்போது விஜயகாந்த் அரசியல் கட்சி தொடங்கிவிட்ட நிலையில் நான் கட்சியில் இணைவதாக சொன்னேன். எதுக்கு என் கட்சிக்கு வர என கேட்டார். நான் அரசியலில் வந்தால் பெரிய ஆளாக வரலாம் இல்லையா? எம்ஜிஆர் ஆரம்பிக்கும் போதுதான் வர முடியல, இப்ப கொஞ்சம் பிரபலமாகி விட்டேன், அதனால் வருகிறேன் என சொன்னேன். ஆனால் அவரோ, ரமேஷ் கண்ணா, நீ என் கட்சிக்கு வந்தால் அடுத்த கட்சி இயக்குநர்களோ தயாரிப்பாளர்களோ உன்னை அவர்கள் படங்களில் நடிக்க வைக்க தயங்குவாங்க, அதனால் நீ வர வேண்டாம், நிறைய படம் நடிச்சிட்டு இருக்க, தொழிலை கெடுத்துக்காத என சொன்னார். எந்த நடிகரும் தலைவரும் அப்படி சொல்ல மாட்டார்கள் அவர் சொன்னார். அதுதான் விஜயகாந்த் என ரமேஷ் கண்ணா அந்த நிகழ்ச்சியில் கூறினார்.